ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து நபர்களுக்கு புதினா சாதம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தினை வழங்கியவர்கள் தூத்துக்குடி சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமி மாணவர்கள், Tirunelveli Sai Krishna catering service owner Thiru Jayakrishnan மற்றும் அனாஸ் கிளாஸ் ஒர்க் ஓனர் திரு அனாஸ். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.